வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உணர்வெழுச்சியுடன் ஆரம்பமானது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. 3 தசாப்த போர் மௌனிக்கப்பட்டு இன்றுடன் 16 ஆண்டுகள் நிறைவு. துசித்த ஹல்லொழுவ கார் மீதான துப்பாக்கிச்சூடு, சிசிடியிடம் சென்றது விசாரணை. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள 22 குற்றச்சாட்டுகள் நாளை விசாரணை. செம்மணி மயான அகழ்வு பணி, 3 அடி ஆழத்தில் மீட்கப்பட்ட முழுமையான மனித எச்சங்கள். மேலும் பல பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஹமாஸ் ஒப்புதல்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நாட்டில் 3 தசாப்த காலமாக நிலவிய போர் மௌனிக்கப்பட்டு இன்றுடன் 16 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. 2009ஆம் ஆண்டு மே மாதம் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிரிழந்த தமிழ் மக்களின் நினைவாக வருடாந்தம் மே 12ஆம் திகதி முதல் 18ஆம் திகதி வரை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு வடக்கு, கிழக்கு உள்ளிட்ட பகுதிகளில் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்றைய தினமும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பிரதான நினைவேந்தல் நிகழ்வு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் நடைபெறுவதற்கான ஆயத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி முற்பகல் 10:15க்கு கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டு 10:29 அளவில் மணியொலி எழுப்பப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. இதனையடுத்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதுடன் பொதுச்சுடர் ஏற்றப்பட்ட பின்னர் நினைவேந்தலில் பங்கேற்பவர்களால் தீபங்கள் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பிரதான நினைவேந்தல் நிகழ்வுக்கு முன்னதாக காலை 6:30 முதல் முள்ளிவாய்க்கால் கப்பலடி கடற்கரையில் இறுதிப் போரில் உயிரிழந்தவர்களுக்கு ஆத்ம சாந்திக்காக பிதிர்கடன் கிரியைகள் நடைபெற்றன. அத்தோடு வடக்கு, கிழக்கில் உள்ள அரசியல் கட்சிகளின் அலுவலகங்கள், சமய தலங்கள் மற்றும் சிவில் அமைப்பின் ஏற்பாட்டில் பொது இடங்களிலும் தனிப்பட்ட முறையிலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன.
එක්කොට සසඳා ඉතිහාසයෙන් උන් අපි තර්ක පරදා වර්ග සංහාර බිම පහුරුගා ගිලදා ඇදෙන්නේ තුබසටද ඇත්ත මගදා. කලපුවක් බලා හඳ තරු ඇති රැයම කැළඹුමක් කළා ඒ හඬ.
இதேவேளை மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் தூபியினை கொண்ட புகைப்படங்கள் மற்றும் கொடிகள் ஏற்றப்பட்ட 2 மிதக்கும் தூபிகள் நேற்று இரவு 9 மணி அளவில் மிதந்து வந்ததை அடுத்து அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனையடுத்து அங்கு வந்த புலனாய்வு பிரிவினரும் காவல்துறையினரும் அதனை மீட்டிருந்ததுடன் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹல்லோலுவ உட்பட 3 பேரை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது நாரஹென்பிட்டி பகுதியில் வைத்து சற்று முன்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 துப்பாக்கிதாரிகள் குறித்த வாகனத்தை வழிமறித்து வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதுடன் வானத்தை நோக்கி துப்பாக்கி வேட்டுகள் தீர்க்கப்பட்டதுடன் முன்னாள் பணிப்பாளருக்கு சொந்தமான ஆவணங்களின் கோப்பு அதன்போது திருடப்பட்டதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த வாகனத்தில் வழக்கறிஞர் தினேஷ் தொடங்கொடவும் பயணித்துள்ளார். இந்நிலையில் துப்பாக்கிதாரிகளின் தாக்குதலில் காயமடைந்த இருவரும் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இச்சம்பவம் தொடர்பான விசாரணை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் பேரில் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது பதவியின் தவறான நடத்தை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் 22 குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ளார். இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் முன்னிலையில் நாளைய தினம் அவர் பிரசன்னமாகும் போது இந்த 22 குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரிகை அவருக்கு கையளிக்கப்படவுள்ளது. தென்னகோன் நாளை பிற்பகல் 2 மணிக்கு குழுவின் முன்னிலையில் பிரசன்னமாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த குழு பாராளுமன்றத்தின் குழு அறை 8 கூட உள்ளது. தென்னகோனுக்கு குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்ட பின்னர் அவர் பதிலளிப்பதற்காக நேரம் வழங்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணிகளின் இரண்டாம் நாளில் 3 அடி ஆழத்தில் முழுமையான எண்பு தொகுதியொன்றும் மண்டையோடும் கையொன்றும் மீட்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் அகழ்வு செய்யப்படும் பகுதியின் வெவ்வேறு இடங்களிலிருந்து மீட்கப்பட்டதால் அந்த இடம் மனித புதைக்குழியாக இருக்கலாம் என்ற அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த மனித எச்சங்கள் அந்த பகுதி ஒரு மனித புதைக்குழியா என பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளன. அந்த மனித எச்சங்கள் 1995, 1996 ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுடையதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கடந்த வியாழக்கிழமை அகழ்வு பணிகள் ஆரம்பமான நிலையில் நேற்று முன்தினம் இரண்டாம் நாள் அகழ்வின் போதே இந்த மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக நிலை பெற்று வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் இடைக்கிடையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடமேல், வடமத்திய, வடக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் புதிய காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் மேலும் பல பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஹமாஸ் ஒப்புதல் அளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இஸ்ரேல் ராணுவம் காசா பகுதியில் பாரிய தாக்குதல் ஒன்றை ஆரம்பித்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் புதிய பேச்சுவார்த்தை தொடங்கியது. 60 நாட்கள் போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேல் பாலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக 9 பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் ஒப்புக்கொண்டதாக பாலஸ்தீன அதிகாரி ஒருவர் சர்வதேச ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். புதிய முன்மொழியப்பட்ட ஒப்பந்தம் நாளொன்றில் உதவி பொருட்கள் அடங்கிய 400 பாரவூர்திகள் காசாவுக்குள் நுழையவும் காசாவிலிருந்து நோயாளர்களை வெளியேற்றவும் அனுமதிக்கும் என அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார்.
அதற்கமைய இஸ்ரேல் மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகள் பற்றிய விரிவான தகவல்களையும் கோரியுள்ளது. புதிய சுற்று போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் டோஹாவில் கட்டார் மற்றும் அமெரிக்க மத்தியஸ்தர்கள் மூலம் நேற்று பிற்பகல் ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. முன்மொழியப்பட்ட ஒப்பந்தம் குறித்து இஸ்ரேல் இன்னும் பகிரங்கமாக பதிலளிக்கவில்லை. எனினும் பேச்சுவார்த்தைக்கு முன்பாக காசாவிலிருந்து துருப்புக்களை மீள பெறவோ அல்லது போரை முடிவுக்கு கொண்டு வரவோ உறுதியளிக்காது என தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.